நிலம் சம்பந்தமான பல நீதிமன்ற வழக்குகளை நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். இது ஒரு புது வகையான ஒரு வழக்கு. இந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முக்கியமாக முஸ்லிம்களுக்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஆவணம் பதிவு செய்யப்படுது. அந்த ஆவணத்தின் அடிப்படையில் எனக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நபர் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கு எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா W P M D writ petition number பதினாறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வழக்கானது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாண்புமிகு நீதியரசர் எஸ் சவுந்தர் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கில் இந்த புதுமையாக சொல்லப்பட்ட அந்த சட்டம் என்ன அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம பார்க்கணும். அந்த முகமதிய சட்டம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்களுக்கான தனிநபர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக, அதாவது நூறு ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடிய நூறு ரூபாய் மற்றும் நூறு ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடிய அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக ஒரு நபர் மற்றொரு நபருக்கு எழுதி கொடுக்கலாம் ஒரு ஆவணம். அந்த ஆவணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீபா ஆவணம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம நிறைய ஆவணங்கள் பார்ப்போம். அதாவது சொத்து பரிமாற்ற ஆவணம், அதாவது பாகப்பிரிவினை ஆவணம், குடும்ப ஏற்பாட்டு ஆவணம், இந்த மாதிரி நிறைய ஆவணங்கள் பார்ப்போம். அந்த ஆவணங்களில் ஒன்றான இதுவும் ஒரு ஆவணம் தான். இந்த ஆவணமானது இந்த முகமதிய சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படுது. அப்ப அந்த மனுதாரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சொத்தானது எனது கொள்ளு தாத்தா, எனது மூதாதையரான எனது கொள்ளு தாத்தா ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட, ஆம் தேதி பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் எனது கொள்ளு தாத்தாவுக்கு பாத்தியமான சொத்து. இந்த சொத்தை எனது கொள்ளு தாத்தா என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த முகமதிய சட்டத்தின் கீழ் அந்த ஹீபா ஆவணமாக என்னுடைய தகப்பனாருக்கு இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் தேதி எழுதி கொடுக்கிறாரு. இந்த முகமதிய சட்டத்தின்படி இந்த ஹீபா ஆவணமாக தான செட்டில்மெண்டாக, அதாவது நன்கொடை ஆவணமாக கொடுக்கிறாரு. எனது தகப்பனார் என்ன பண்றாரு அப்படின்னா, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று எனக்கு நன்கொடையாக இந்த முகமதிய சட்டத்தை பயன்படுத்தி ஹீபா ஆவணமாக எழுதி கொடுக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த சொத்து எனக்கு பூர்வீகமானது, என்னுடைய சொத்து. எனது சொத்தை இந்த சப்டிவிஷன் செஞ்சு எனக்கு தனி பட்டாவாக வழங்கணும். இது சம்பந்தமாக நான் தாசில்தாருக்கு பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒரு ரெப்ரசன்டேஷன் லெட்டர், ஒரு கோரிக்கை மனு வச்சிருக்கிறேன். அந்த கோரிக்கை மனுவை தாசில்தார் எந்த விதமான விசாரணையும் பண்ணலை. ஆகையால் கணம் நீதிமன்றம் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய மனுவை தாசில்தார் விசாரணை செய்து எனக்கு பட்டா வழங்குவதற்கு நீங்க உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அப்ப இந்த வழக்குல முக்கியமான என்ன நம்ம என்ன பார்க்கிறோம்னா, முகமதிய சட்டம் பிளஸ் அந்த ஹீபா ஆவணம். அப்ப இந்த நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஹீபா ஆவணத்தின்படி சொத்து உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் இந்த வருவாய்த்துறை கணக்குப்படி இந்த பட்டாவில் உங்களுடைய தாத்தா, அதாவது கொள்ளு தாத்தா பெயரும் அதனுடன் ஒன்பது நபர்கள் பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, உங்களுக்கு இந்த சொத்து பூர்வீகமானதை நீங்க சொல்றீங்கல்ல, அப்படியானால் நீங்க வாரிசு சான்றிதழை இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்ட இரண்டு வாரத்திற்குள் தாசில்தாருக்கு வருவாய்த்துறையில கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நம்ம முந்தைய காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதாவது பூர்வீக சொத்தை நமது தாத்தா, கொள்ளு தாத்தா, நமது பாட்டி அவர்களுடைய சொத்தை நம்ம உரிமை கொண்டாடணும், நம்ம பேருக்கு பட்டா வாங்கணும் அப்படின்னா மிகுந்த சிரமத்தில் இருந்துச்சு. அதை எளிமைப்படுத்தும் வகையில தமிழக அரசு பௌத்தி பட்டா அப்படிங்கிற ஒரு பழைய ஏற்கனவே இருந்தது தான், அதை மீண்டும் நடைமுறை கொண்டு வந்துச்சு. அது சம்பந்தமாக சுற்றறிக்கை அனுப்பிச்சு அதையும் நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். இந்த பௌத்தி பட்டா என்னன்னு தெரியாத நபர்கள் அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதலும் ஒரு தெளிவான ஒரு விடையும் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. இந்த கொள்ளு தாத்தா சொத்தை நீங்க உரிமை கொண்டாடுறீங்க அப்படின்னா உங்களுடைய வாரிசு சான்றிதழை நீங்க தாசில்தார் கொடுங்க இரண்டு வாரத்திற்குள் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை இந்த நீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்கு இந்த தீர்ப்புல. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தாசில்தார் என்ன பண்ணணும் அப்படின்னா, மனுதாரர் மற்றும் மனுதாரரின் உடன்பிறந்த சகோதரர்கள், அந்த உடன்பிறப்புகள், மேலும் பிற இணை பட்டாதாரர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நோட்டீஸ் கொடுங்க, எல்லாத்துக்குமே ஒரு அறிவிப்பு கொடுங்க. இது மாதிரி இவருக்கு பட்டா மாற்றம் செய்வதற்கு எந்த விதமான ஆட்சேபனை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இப்படி நோட்டீஸ் கொடுத்து தான் விசாரணை செஞ்சு ஒரு பட்டா மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தெளிவாக வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. நிலத்தின் உரிமையாளராக இருக்கட்டும், இல்லை வாரிசுதாரர்களாக இருக்கட்டும், இல்லை கூட்டு பட்டாதாரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்து அதன் அடிப்படையில தான் பட்டா மாற்றம் செய்யணும் என்பது சட்டம். அந்த சட்டத்தை நீங்க கடைபிடிக்கணும். கடைபிடிச்சு அந்த அறிவிப்பின் அடிப்படையில நீங்க அவங்ககிட்ட விசாரணை செஞ்சு ஒரு முழுமையான அறிக்கையின் அடிப்படையில நீங்க இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வாரத்திற்குள், குறைந்த அதாவது நூற்றி பன்னிரெண்டு நாட்களுக்குள் நீங்கள் வந்து ஒரு உத்தரவை பிறப்பீங்க. அவருக்கு மெரிட் பேசிக்ஸில் நீங்கள் பட்டா கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா அதை நிராகரிச்சிங்கன்னா அதற்கு என்ன காரணம் என்பதை மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தெல்ல தெளிவாக இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.